இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
நான் நிதானம் இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்க உங்க பையன் எல்லாருமே ரொம்ப நிதானத்தோட தான் இருக்கீங்களா? உங்க பையனை அப்படி வெளியே அனுப்புறதுக்காக தான் என்ன போய் அவசர அவசரமா தூங்க சொன்னீங்களா?
என்ன அனிதா, நீ உன் அத்தையவே சந்தேகப்படுறியா?
இந்த விஷயத்துல மட்டும் நான் யாரையும் நம்ப தயாரா இல்ல. உங்க எல்லாரையும் அன்னைக்கு நான் முழுசா நம்பினதுனால மட்டும்தான் எனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் நடக்காம போயிடுச்சு. அதே தப்ப மறுபடியும் நான் பண்றதுக்கு நான் ஒன்னும் அந்த பைத்தியக்காரி சக்தி இல்ல.
ஷோ, இப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லாத சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் நீ ஊதி ஊதி பெருசாக்குற அனிதா.
எது சின்ன விஷயம்? எது சின்ன விஷயம்? இது உங்களுக்கு சின்ன விஷயமா அத்த? விடிஞ்சா காலையில எனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் தானே?
ஆமா அனிதா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்?
அப்போ சிவா எதுக்கு அவசரமா கிளம்பி போறான்? சொல்லுங்க அத்த. சிவாவுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தானே அர்த்தம்? அவனுக்கு என்ன பிடிக்கலன்னு தானே அர்த்தம்?
ஷோ
ஏன் அத்தை யாருமே என்னோட இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க?
அனிதா, நீ பதட்டத்துல இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க. சிவா அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டான். என்கிட்ட சொல்லாம சிவா எங்கேயும் போக மாட்டான். என் புள்ள எது பண்றதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணுவான்.
ஓ, அப்போ உங்க பையன் பண்ற தப்புல நீங்க கூட்டாளி தானா?
ஏய், என்ன அனிதா நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
நான் உண்மையை தான் பேசுறேன். எதுவா இருந்தாலும் என் பிள்ளை என்கிட்ட சொல்லிட்டு தான் போவான்னு சொன்னீங்கல்ல, அப்படின்னா அன்னைக்கு அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல் போய் சக்திய சிவா பாக்குறத உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனானா? இல்லனா நீங்களே அமுச்சு வச்சீங்களா?